இந்த வீடியோவில் வந்து ஆங்கிள் கிரைண்டர் ஸ்டாண்டோடைய அசம்பிளி பார்க்க போகிறோம், பாருங்கள். வந்து நமக்கு வந்து ஒரு மேனுவல் கொடுத்துட்றாங்க. இது வந்து கார்டு, என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு பார்த்துங்க. இந்த ஸ்டாண்டு நல்லா ஹெவியாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து எல்லாத்தையும் நம்ம பிரிச்சிருவோம் ஃபஸ்ட்டு. இதில் வந்து 3 அலைன்கி கொடுத்துருவாங்க. ஏன்னா 3 டைப் ஆஃப் ஸ்க்ரூ இருக்குது இதில், அதான் 3 அலைன்கி கொடுத்துட்றாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த அலைன்கி எடுத்து இங்கே இருக்கிற போல்ட்டை வந்து நம்ம லூஸ் பண்ணிடணும். லூஸ் பண்ணிவிட்டு இந்த பேஸை வந்து இந்த ஸ்டிக்கர் வந்து இந்த பக்கம் பார்த்த மாதிரி லெஃப்ட் சைடில் லெஃப்ட் கை பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த பேஸை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் இதை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு வாஷர், ஒரு ஸ்ப்ரிங் வாஷர், ஒரு நார்மல் வாஷர், ஒரு ஸ்ப்ரிங் வாஷர் போட்டு டைட் பண்ணணும். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், பொறுமையாக பாருங்கள், அப்போ தான் டவுட்ஸ் வரும். அதே மாதிரி இன்னொரு போல்ட் எடுத்து ஒரு சாதா வாஷர், ஒரு ஸ்ப்ரிங் வாஷர் எடுத்து இன்னொரு ஹோல்ஸில் இது வந்து கை டைட் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், எந்த பக்கம் வேணுமோ அந்த பக்கம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதனால் சும்மா கை டைட் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து இதில் வந்து இந்த மாதிரி 2 போஸ்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் இருக்க அலங்கியை அவுத்துக்கணும். இதுலேயும் அதே மாதிரி அலங்கியை ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த காடியில் இந்த வாஷர் வந்து இந்த பிளாக் கலர் வாஷர் உட்கார்ற மாதிரி இந்த இடத்துல இப்படி போடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளைனாக இருக்க சர்ஃபேஸ் வந்து வெளிப்பக்கமாக இருக்கணும், காடி மாதிரி இருக்கிறது உள்பக்கம் இருக்கணும். இதை வந்து கை டைட்டுக்கு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல போட்டாச்சு நம்ம. இதை வந்து கை டைட் வச்சுக்கோங்க, ஏன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் நிறையா இருக்குது. கை டைட் வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா திரும்புகிற மாதிரி உள்ளது. கை டைட் மட்டும் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து வேறு என்னென்ன இருக்குன்னு பார்த்துங்க. இந்த மாதிரி இருக்கும் ரெண்டு போல்டு. இதில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு இப்படி இருக்கும், இந்த டைப்பில் இருக்கும். இதை வந்து எப்படி பண்ணணும்னா ரெண்டு வாஷர் கொடுத்துருப்பாங்க. கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்று ப்ளைனாக இருக்கும், ஒன்று வந்து கிராஸாக இருக்கும். இதை வந்து கீழே வைக்கணும், இதை வந்து மேலே போடணும். இப்போ மேலே போடுறத எப்படி போடுறோம் பாருங்கள். இந்த பக்கம் வச்சு இந்த நெட்டை போட்டுக்கணும். நெட்டெல்லாம் தனியாக இருக்கும், நாங்கள் ஒன்றா வச்சுருக்கோம். இந்த நெட்டை வந்து இதில் வச்சு போட்டுக்கணும். போட்டுட்டு இந்த மாதிரி வச்சுருங்க. அதே மாதிரி இதை எடுத்து கீழ் பகுதியில் இப்படி வச்சு போட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணி வெளியே வர்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. போட்டுக்கிங்களா? அடுத்து மெயின் வந்து இந்த ரெண்டு போல்ட்டு. ஓகேவா? அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஒரு ஆங்கிள் கிரைண்டர் எடுத்துங்க. ஆங்கிள் கிரைண்டர் எடுத்து இந்த பக்கம் ஃபேஸ் பண்ண மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த போல்டு எடுத்து, பெரிய போல்ட்டு எடுத்து இதில் போடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் போடுங்க, அடுத்து வந்து இன்னொரு பக்கம் போடுங்க. இதை வந்து நான் எதுக்கு கை டைட் வைக்க சொன்னேன்னா, இப்படி லூஸ் பண்ணி நீங்கள் வந்து இதுக்கு பக்கத்தில் கொண்டு வரதுக்காக தான் இதை டைட் பண்ண சொன்னேன். அதே மாதிரி இந்த பக்கம் வச்சு டைட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஹேண்டில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இதுதான் ஹேண்டிலு. இதை வந்து நெட்டை லூஸ் பண்ணிக்கிங்க. லூஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல காடி கொடுத்துருக்காங்க. இந்த காடியில் இப்படி உள்ளே வர்ற மாதிரி வச்சுட்டு கீழே நெட்டை பிடிச்சிக்கிட்டு ஹேண்டில் மட்டும் இப்படி டைட் பண்ணிங்கன்னா டைட் ஆகிடும். இப்போ வச்சு நீங்கள் டைட் பண்ணிவிட்டு இப்படி கட் பண்ணி இறக்கி பாருங்கள். அப்படி வைக்கும் போது கரெக்டான இந்த பொசிஷனில் இருக்கா அப்படின்றத மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். நம்ம ஃபிட் பண்ணியாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே அதுக்கேற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். எல்லா போல்ட்டையும் வந்து நம்ம வந்து கரெக்டாக டைட் பண்ணிக்கணும். இப்போ வந்து நீங்கள் வந்து இறக்கி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து கட் பண்ணுற போர்ஷனுக்கு கரெக்டாக வந்துடணும் அது. ஓகேவா? பேஸ்லாம் நல்லா டைட் பண்ணிடுங்க. அடுத்து வந்து இதில் வந்து உங்களுக்கு ஒரு கார்டு மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த கார்டை வந்து எங்கே ஃபிட் பண்ணணும்னா இந்த இடத்துல வச்சு ஃபிட் பண்ணணும். இந்த இடத்துல வச்சு இப்படி வச்சுட்டு இதுக்கு தனியாக ஒரு அலன் கீ கொடுத்துருக்காங்க. இந்த அலன் கீயை இந்த மாதிரி இந்த பக்கம் போட்டுட்டு டைட் பண்ணிவிட்டு இந்த கார்டை எடுத்து இதில் நீங்கள் வந்து ஃபிட் பண்ணணும். இந்த மாதிரி போட்டுட்டு இந்த நட்டை வந்து எந்த இடத்துல போடணுமோ அந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. இந்த கார்டில் வந்து இடிக்கக்கூடாது, மிஷின் ஓடும் போது இடிக்கக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இந்த நட்டு இன்னொரு நட்டு இருக்கும், அந்த நட்டை எடுத்து இந்த பக்கம் போட்டு இந்த மாதிரி இடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த போல்ட்டை நீங்கள் வந்து லூஸ் பண்ணணும். இந்த போல்ட்டை லூஸ் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் அப்படி தள்ளிட்டு எந்த லெவல் வேணுமோ அந்த லெவலுக்கு வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த போல்ட்டை டைட் பண்ணிவிடணும் திரும்ப. ஓகே, டைட் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து நீங்கள் நவுறாமல் இருக்கிறதுக்கு இந்த போல்ட்டை வந்து நல்லா டைட் பண்ணிடணும். நல்லா டைட் பண்ணிட்டீங்கன்னா நவுறாது. அவ்வளோதான் இந்த செட்டப்புக்கு. பார்த்துங்க, angle grinder stand வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஓகே, அவ்வளோதான். வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் ரேட் இருக்குது. ரன்னிங் அடுத்த இதில் வரும்.